வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சின்ன வெங்காயத்தில் எப்படி வெந்தய குழம்பு வைக்க போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் வெந்தய குழம்பு வைக்க போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம், தேங்காய், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், பழப்புளி, கருவேப்பிலை, உப்பு, கடுகு, சீரகம், வெந்தயம், சீரகத்தூள், கறித்தூள், நல்லெண்ணெய். முதல்ல நாங்கள் இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த பழப்புளியை ஊற வச்சு கொள்ளுவோம். அப்போ தான் எங்களுக்கு கரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெந்தயம் இருக்குதானே, நான் வெந்தயம் வந்து 1 2 தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன் பாருங்க. வெந்தயத்தையும் நாங்கள் ஊற வச்சுக்கொள்வோம். வெந்தயத்தையும் பழப்புளியையும் ஊற வச்சுட்டு நாங்கள் வெங்காயம் வெள்ளைப்பூடு துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் 2-3 தண்ணியில் நல்லா வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாயை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த சின்ன வெங்காயத்தை நாங்கள் சின்னனா வெட்ட தேவையில்லை, 2 வெட்டினா காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயை நாங்கள் நடுவால ரெண்டா பிளந்து போட்டு போடுவோம். இப்போ தேங்காயை உடைச்சி திருவி கொள்ளுவோம். எங்களுக்கு பாதி தேங்காய் இருந்தால் காணும். பாதி தேங்காய் இந்த பூ வந்து எங்களுக்கு காணும். தேங்காய் பூவை நல்லா புளிஞ்சு பால் எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் முதல் கட்டிப்பாலை எடுத்து வச்சுட்டு பிறகு தண்ணி சேர்த்து நாங்கள் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி செய்து எடுக்கிறேன்றதை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இனி எப்படி சமைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ அடுப்பை பற்ற வச்சு சட்டியை சூடாக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி சூடாயிட்டு இப்போ நான் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். பாருங்க, நான் நல்லெண்ணெய் என்றபடியாக கொஞ்சம் கணக்க விடுறேன். ஏன்னா வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும், அப்போ தான் எங்களுக்கு வெந்தய குழம்பு நல்லா இருக்கும். ஆனபடியாக எண்ணெய் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடாகிட்டது. நான் இப்போ இதுக்குள்ள பாருங்க கடுகு தரை தட்டி ஒரு தேக்கரண்டி எடுத்திருக்கேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சு வடிக்கக்குள்ள நாங்கள் சீரகத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். பாருங்க, கடுகு சீரகம் வெடிச்சு வரைக்குள்ள நான் கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வேன். பச்சை மிளகாய். பாருங்க, நல்ல நல்லெண்ணெய் உண்டா அப்படி நுரையா வரும் உங்கள் சமைக்க. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டது. இப்போ நாங்கள் வெங்காயத்தையும் வெள்ளைப்பூடையும் சேர்த்து நல்லா வதங்க விட்டு கொள்ளுவோம். பாருங்க, நல்லா வதங்கணும். நாங்கள் நல்லா கிளறி விட்டு வதங்க விட்டு கொள்ளுவோம் வெங்காயத்தை. பாருங்க, வெங்காயம் இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் ஊற வச்சிருந்த வெந்தயத்தை சேர்த்துக் கொள்ளுவோம். வெந்தயமும் சேர்த்து பாருங்க, உங்களுக்கு தேவையான அளவு கல் உப்பு தான் நான் சேர்க்கிறேன். தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக் கொள்ளுங்க. வெந்தயமும் உப்பும் சேர்த்து போட்டு நாங்கள் இப்போ கறித்தூள் போட போகிறோம். பாருங்க, 1 2, நான் 2.5 மேசக்கரண்டி கறித்தூள் போட்டிருக்கேன். கறித்தூளை போட்டு நல்லா நாங்கள் இந்த எண்ணெயிலேயே பொரிய விடணும். அப்போ தான் இந்த எண்ணெயில் கறித்தூள் பொரிஞ்சு வரைக்க நல்ல ஒரு வாசமாகவும் கறி நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்படி பொரிய விட்டுட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலை விட்டு கொள்ளுவோம். பாருங்க, இப்படி நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலையும் விட்டு, நாங்கள் கரைச்சி வச்சிருந்த நாங்கள்லாம் புளி இருக்குத்தானே, அந்த புளியையும் நாங்கள் விட்டு கொள்ளுவோம். பாருங்க, புளியையும் விட்டு நல்லா கலந்து விட்டு நாங்கள் மூடி கொதிக்க விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்த்தோம்னா பாருங்க, கறி எங்களுக்கு நல்லா கொதிச்சு வத்தி கொண்டு வந்துட்டது. இப்படி வத்தி கொண்டு வரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதல் பால் கட்டி தேங்காய் பால் இருக்குதானே, அதை விட்டு கொதிக்க விட்டு கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க, கொதிச்சிட்டது. இப்படி கொதிச்சு வரையக்குள்ள நாங்கள் ஒரு கிளறி விட்டு சீரகத்தூளும் சேர்த்து உப்பு இருக்காண்டு பார்த்து உப்பும் கலந்து விட்டு கொள்ளலாம். விட்டு கொஞ்ச நேரம் மூடி கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்க, கறி நல்லா கொதிச்சு எங்களுக்கு வத்தி ரெடி ஆகிட்டது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு கறி நல்ல வடிவாக கொதிச்சு ரெடி ஆகிட்டது. இந்த வெந்தய குழம்பை வந்து நாங்கள் சோறு, வெள்ளை மாவில் வச்ச புட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும் சாப்பிட. பாருங்க பாருங்க, நாங்கள் வெங்காயம் ரெண்டா வெட்டி போட்டபடியே பாருங்க அப்படியே முழுசு முழுசாவே இருக்குது. அதில் உப்பு புளி எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சாப்பிட நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். கூடுதலாக இந்த வெந்தயம் வெங்காயம் எல்லாம் சேர்த்து சாப்பிடக்க உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. வெங்காயம் இன்சுலினை சுரக்க தூண்டுற சக்தி இருக்கிறபடியாக நாங்கள் இதை சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது எங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.